கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தஹஜத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போறோம். நிறைய பேர்த்துக்கு இதனுடைய அருமை தெரியாம இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இதை எப்படி சரியாக செய்யணும்னு தெரியாம இருக்கு. இந்த முறையில நீங்க ஒரு தஹஜத்தை தொழுது பாருங்க, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாக அது நடக்காம இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் கிருபையும் கருணையும் கொண்டு உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரத்யேகமான ஒரு அமலாக இருக்கிறது இந்த தஹஜத்துடைய நேரமாக இருக்கு. ஏன் வந்து அது அவ்வளோ ஒரு பிரத்யேகமான அமல் தெரியுங்களா? ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைவரும் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நாம நம்மளுடைய அல்லாஹ்வை வணங்குவதற்காக நம்ம முழிச்சிருக்கும் போது அது ரொம்ப ஸ்பெஷல். எல்லாரோடு சேர்ந்து நம்ம இபாதத் செய்யறோம். ஃபஜ்ர்ல இருந்து இசா வரையும், ஃபஜ்ர் தொழுகையாகட்டும் லோகராகட்டும் எல்லாரும் தொழுகிறாங்க, நாமளும் தொழுகிறோம். எல்லாரும் முழிச்சிருக்காங்க, நமக்கும் வந்து கடமை இருக்கு, நம்ம செய்யறோம். ஆனா தஹஜத் அப்படி கிடையாது. அது கடமையாக்கப்பட்ட தொழுகையும் இல்லை, அதே நேரத்துல அது வந்து ஒரு சாதாரண நேரத்துல நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகையும் இல்லை. அதனால வந்து அது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான தொழுகையா இருக்கு. அல்லாஹிற்கு அவர்கள் மேல வந்து ரொம்பவே ஒரு பிரத்யேகமான ஒரு பாசம், ஒரு அன்பு நமக்கு அந்த நேரத்துல கிடைக்கும். அதனாலதான் சொல்றோம், இந்த முறையில நீங்க தஹஜத்தை இத்தனை நாளா எத்தனையோ தடவை நீங்க வந்து தொழுதிருந்தாலும் சரி, இப்படி ஒரு தடவை நீங்க செய்து பாருங்க. எதையும் ஒரு முறையாக செய்து அதை முன்வைக்கும் போது நம்மளுடைய தேவைகளுக்கு பலம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படிதான் வந்து தஹஜத் எப்படி தொழுது என்ன ஓதணும் அப்படிங்கிறதை நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் இது காமிக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கட்டும். நிறைய பேர் துவா செய்ய சொல்லி கமெண்ட் போடுறீங்க. உங்களுடைய கமெண்ட் படிக்கும் போதெல்லாம் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. நிச்சயமாக முஃமின்களை அல்லாஹ் கைவிடுவதே கிடையாது. நீங்க தஹஜத்துடைய நேரத்துல உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பாருங்க, அதனுடைய மதிப்பே தனியா இருக்கும். முதல் விஷயமே நம்ம தஹஜத் தொழுகணும்னு சொல்றோம், இதெல்லாம் ஓதணும்னு சொல்றோம். ஆனா அதுக்குன்னு சரியான முறைகள் இருக்கு. அதை யாருமே கையாளுறதில்ல, அது யாருக்குமே தெரியறதில்ல. ஃபர்ஸ்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் தஹஜத்துக்கான ஒரு சிறப்பாக பார்த்தீங்கன்னா புகாரில ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது அறிவிப்பாக வருது. அதாவது இரவுல வந்து இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்துல யார் என்ன கேட்டாலும் அல்லாஹ் வந்து மறுக்காம அவர்களுக்கு கொடுக்கிறான். அது வந்து அவர்கள் இந்த உலகத்துக்காக தேவையை கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்கிறான், இல்ல மறுமைக்கான தேவையாக கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்கிறான், பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் அதை அப்படியே கொடுக்குறான்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், இரவுல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த குறிப்பிட்ட நேரம் தான் பாத்தீங்கன்னா நமக்கான தஹஜத்துடைய நேரமாக இருக்குது. அப்ப அல்லாஹ் வந்து இந்த நேரத்தை வந்து குறிப்பிட்டு கொடுக்குறான்னா ஏன் அந்த தொழுகையை நமக்கு கடமையாக்கல அப்படின்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வாழ்நாள் முழுவதும் தொழுது வந்தாங்க. அவர்கள் பாத்தீங்கன்னா இதை விட்டதே கிடையாது.
ஆனாலும் உம்மத்துகளுக்கு இது சிரமமாக இருக்கும். நம்ம வந்து தஹஜத்துன்னு ஒரு நேரத்தை ஆக்கி அதை தொழுவு சொன்னோம்னா நிறைய மக்கள் வந்து எந்திரிச்சு தொழுவ மாட்டாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரத்தை விடுவாங்க. ஒரு விஷயத்தை நபி அவர்கள் சொல்லி அதை வந்து கடமையாக்குனதுக்கு அப்புறம் நம்ம அதை விடுறது வந்து நமக்கு பாவமா போயிடும். மறுமையில பல கூட்டங்கள் வந்து பார்த்தா தஹஜத்தை விட்டதுக்காகவே போய் நிற்க வேண்டிய நிலைமை வந்துடும். அப்படிங்கிறதுக்காக அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் சரி, இதை நமக்கு கடமையாக ஆக்கல, யாரையும் வற்புறுத்தல. ஆனா நமக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நபியுடைய சுன்னத்தாக இருக்கு. தொழுகிறது நமக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த தஹஜத்தை நம்ம சொன்னோம், உலகமே தூங்கிட்டு இருக்கும்போது நாம மட்டும் அல்லாஹ் இடத்துல பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கும் போது அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. உலகமே தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹு கீழ்வானத்துக்கு வருகிறான். அதாவது ஃபஜ்ருடைய நேரம் வரையும் வர்ற வரையும் வந்து அல்லாஹு கீழ்வானத்துல இருக்கிறான். அதனாலதான் நம்ம ரமலான் மாதத்துல நோன்பு வச்சா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, சஹருடைய நேரத்துல துவா செய்யுங்க, ஏன்னா அல்லாஹ் அந்த நேரத்துல கீழ்வானத்துல இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அப்ப ஃபஜர் வர்றதுக்கு முன்னாடி வரையும் அல்லாஹு கீழ்வானத்துக்கு வருகிறான். அந்த நேரத்துல நாம கேட்கக்கூடிய துவாவை வந்து அல்லாஹ் சொல்றான், எங்கிட்ட ஏதாவது அடியான் இருக்கீங்களா, நீங்க கேட்கறத நான் கொடுக்குறேன் அப்படின்னு நல்லா சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம கேட்கணும். யாராவது வந்து நான் கையில வச்சிருக்கேன், யாருக்கு வேணும் இது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவான், எனக்கு வேணும்னு நம்ம கேட்டு வாங்கிப்போம்ல. கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜுடைய நேரம். அப்ப பகல் முழுவதும் நம்ம என்னென்னமோ அமல் செஞ்சும் நமக்கு பலன் கிடைக்கலைன்னா தூங்கி எந்திரிச்சு நம்ம தொழுகக்கூடிய அந்த தொழுகைக்கு பலன் ஜாஸ்தி. எப்பயுமே ஒரு விஷயத்த ஸ்பெஷல் ஆக்கணும். அந்த நேரம் தான் அந்த தஹஜ்ஜுடைய நேரம். அதுலயும் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல எது சரியான நேரம்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம். இரவை வந்து எடுத்துட்டீங்கன்னா நம்மளுடைய இரவுடைய நேரம் அந்த பன்னெண்டு மணிலேருந்து எடுத்துக்கோங்க, காலையில ஃபஜ்ர் வரையும் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தை நீங்க மூன்றா பிரிச்சீங்கன்னா அதுல வர மூன்றாவது நேரம் இருக்கு பாருங்க, அந்த ஆரம்ப நேரத்துல இருந்து நாம தஹஜ்ஜத் தொழுதுக்கலாம். ஏன் இப்படி நம்ம சொல்றோம்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வந்து இரவு வந்து எச்சாகும் கம்மியாகும், கிளைமேட்டை பொறுத்து சீசனை பொறுத்து எல்லாமே மாறும். ஒரு தோராயமாக சொல்லணும்னா ஒரு மூன்றரை மணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தஹஜ்ஜத்துடைய நேரமாக எல்லா காலகட்டத்துக்குமே ஒத்து வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் மூன்றரை மணி அப்படிங்கிறது. அதே நேரத்துல நம்ம எத்தனை ரக்காய் தொழுகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தஹஜ்ஜத்தை பொறுத்தளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இரண்டு ரக்காயத்தாக தொழுதிருக்காங்க. மொத்தமா எட்டு ரக்காய் தொழுதிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா நீங்க வந்து தக்பீர் கட்டி நீங்க மொத்தமா நாலு தொழுகையை தொழுதீங்கன்னா எட்டு ரக்காயத்து ஆயிரும். அந்த மாதிரி தொழுதுக்கலாம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா அதிகமா தொழுதாலும் குற்றமில்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து ஃபர்ல் கிடையாது. ஃபர்லை மட்டும்தான் நாம என்ன பண்ணுவோம், குறிப்பிட்டு தொழுவோம். ஃபர்ல் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சுன்னத்தையோ இல்லை நஃபிலையோ அதிகப்படுத்தி செய்வதற்கு நமக்கு மார்க்கத்துல இடம் இருக்கு. அதனால நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஆனா நபியுடைய சுன்னத்து நம்ம எட்டு ரக்காய் தொழுவது தான். அதனால நீங்க அந்த எட்டு ரக்காயத்தை ஒழுங்கா தொழுதாவே போதுமானது. இல்ல நான் கம்மியா தொழுதுக்கிட்டான்னு கேட்டா தாராளமா நீங்க ரெண்டு ரக்காயத்தும் தொழுகலாம், நாலு ரக்காயத்தும் தொழுகலாம், ஆறு ரக்காயத்தும் தொழுகலாம். அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொழுகலாம். நீங்க எந்திரிக்கிறீங்க, உங்களால முடிஞ்சா ஒரு நாலு ரக்காயத்து மட்டும் தொழுதுட்டு கூட ரெண்டு ரெண்டா தொழுகணும். அது அதை தொழுது முடிச்சுட்டு நீங்க துவா செஞ்சாவே அதுவே கூட உங்களுக்கு போதுமானது. அதுல என்ன சூறா ஓதணும்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க குல்ஹு அல்லாஹ் அஹத் சூறாவை நூறு முறை ஓதுங்க அந்த மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அதுக்கான ஒரு சஹீஹான அறிவிப்பு இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தஹஜ்ஜத்துடைய நேரத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய பெரிய சூறாவா ஓதி இருக்காங்க.
ஆல இம்ரான், பக்ரா அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சூறா ஓதிருக்காங்க. நமக்கு பெரிய சூறா தெரிந்தால் பெரிய சூறாவை ஓதலாம். தெரியாட்டினா ஃபோன் ஆப்ல நீங்க வச்சு கூட ஓதலாம், கையில குரான் வச்சு கூட ஓதலாம். நம்ம அந்த மாதிரிலாம் வந்து ஓதுறதுக்கு தொழுகையில அனுமதி இருக்குது. ஹஜ்ஜிலேயே போனீங்கன்னா அந்த மாதிரிதான் வந்து ஓதிட்டு தொழுதுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யலாம். இல்ல எனக்கு சின்ன சூறா தான் தெரியும்னா அதை நீங்க வந்து ஓதுனாவே போதுமானது. ஆனா ரொம்ப முக்கியமா ருக்கு சஜிதா செய்யறோம் பாருங்க, அந்த ருக்குவையும் சஜிதாவையும் ரொம்ப நீண்ட நேரத்துக்கு செய்யுங்க. ஏன்னா நபி அவர்கள் தஹஜத்துடைய நேரத்துல ருக்குவையும் சஜிதாவையும் நீண்ட நேரத்துக்கு செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த முதல்ல ஃபர்ஸ்ட் அந்த தஹஜத்துடைய நேரம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நபி அவர்கள் எப்படி தொழுதாங்க? தூங்கி எந்திரிச்சு தொழுதாங்களா, தூங்காம தொழுதாங்களான்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம். ஏன்னா நைட்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரையும் முழிச்சிருக்கக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் தினமும் தூங்குறக்கே பன்னெண்டரை ஒன்னாயிரம் அப்படின்னா நான் அப்பயே தஹஜத் தொழுதுக்கலாமான்னு கேக்குறாங்க. நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இசால் தொழுதுட்டு வந்து தூங்கிடுவாங்க. தூங்கி எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு கியாமுல் லைல் தொழுகையை தொழுவாங்க. அதுதான் நாம தொழுகக்கூடிய தஹஜத். கியாமுல்லைன்னா இரவு நேர தொழுகைன்னு அர்த்தம். இரவுல தொழுகக்கூடிய தஹஜத்தாகட்டும் எல்லாமே வந்து கியாமுல்லைல்னு சொல்லிக்கலாம். அப்ப எல்லாமே ஒண்ணுதான். அந்த கியாமுல்லைல் தொழுகையை அவங்க எந்திரிச்சு தொழுவாங்க. அப்படியே தொழுதுட்டு இருந்து ஃபஜ்ர் வர வரையும் அதை தொழுதுருக்காங்க. ஃபஜ்ர் வர்றதுக்கு முன்னாடி வித்ரு தொழுகையை முடிச்சு அந்த நேரத்தை வந்து நிறைவு செய்து விடுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் தூங்கி எந்திரிச்சுதான் கியாமுல்லைல் தொழுதுருக்காங்க. அந்த கியாமுல்லைல தான் நாம வந்து தஹஜத்தா தொழுகிறோம். அப்ப நாமளும் தூங்கி எந்திரிச்சு தொழுவது சுன்னத்தா இருக்கு. ஆனா தூங்காமலும் தொழுகலாம்னு சொல்லி உலமாக்கள் கருத்து சொல்றாங்க. அதனால வந்து பார்த்தா ஆலிம்கள் சொல்றதை படி முடிஞ்சா நீங்க முழிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நேரம் விரும்பின நேரத்துல தொழுதுட்டு படுத்துக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு மேல அஞ்சு மணிக்கு உங்களுக்கு ஃபஜ்ருடைய பாங்குன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா நீங்க ஒரு நாலரை மணிக்கு எந்திரிங்க. நாலரை மணிக்கு எந்திரிச்சு எப்பயுமே வந்து ஃபஜ்ருடைய பாங்குக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வரையும் நீங்க தஹஜத் தொழுதுக்கலாம். அதனால வந்து நீங்க அப்படி கூட நீங்க தொழுதுக்கலாம். அப்ப தஹஜத் எப்படி தொழுகணும்னு பார்த்திருப்போம். இப்ப தஹஜத் தொழுதுட்டோம். தொழுததுக்கு அப்புறம் நம்ம என்ன ஓதணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த ஒரு விஷயத்தை தான் ஓதணும்னு சொல்லி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புல இல்லை. அது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய சூறாக்கள், நிறைய திக்ருகள், நிறைய இஸ்முகள் அப்படிலாம் வருது. ஆனா எப்பயுமே ஒரு துவா கேட்கணும்னா அந்த துவாவை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண வைக்கக்கூடிய விஷயமே ஒண்ணு சலவாத்து, இன்னொன்னு அல்லாஹ்வை புகழ்வது. இது ரெண்டுமே கொண்டுதான் நீங்க வந்து துவாவை என்ன பண்ணணும், வலுப்படுத்தணும். அதனால அந்த நேரத்துல முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை ஓதுங்க. அதுதான் நம்ம ஓதக்கூடிய திக்ருகள். அது சுபஹான் அல்லாவாகட்டும், அல்ஹம்துலில்லாவாகட்டும், அல்லாஹ் அக்பர் ஆகட்டும், அதை நீங்க ஓதுங்க. அதுலயும் ஒரு பத்து முறை வந்து அதை ஓதி விட்டாவே போதுமாமா. ஒரு அடியான் எந்த தேவையை முன்வைத்தாலும் அதை அல்லாஹும் மறுக்காமல் கொடுக்குறானாமா. அதே மாதிரி சலவாத்தை ஓதிக்கோங்க. சலவாத்து ஓதாம உங்களுடைய துவா கபூலாகாது. அதனால அந்த நேரத்துல சலவாத்தை ஓதிக்கோங்க. இன்னும் அல்லாஹுவே குறிப்பிட்டு சொல்றான், தஹஜ்ஜத் நேரத்துல என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டா நான் பாவத்தை மன்னிக்கிறேன் இருக்கான். அதுலயும் வந்து நம்மளுடைய பாவத்தின் காரணமா தான் நம்ம தேவைகள்லாம் தடுங்கலாயிட்டு இருக்கு. அதனால நீங்க பாவ மன்னிப்பு துவாவை என்ன பண்ணணும், அந்த நேரத்துல ஓதணும். நீங்க பெரிய துவா ஓதாட்டாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அந்த மாதிரி சின்ன வார்த்தைகளை எடுத்து கூட நம்ம மன்னிப்பு கேட்கலாம். பாவ மன்னிப்பை கேட்டுட்டு நீங்க துவா கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் ஒரு பாவ மன்னிப்புக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது நாம நம்ம தேவைக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது.
அப்படி நீங்க வந்து பாவ மன்னிப்பையும் கேட்டுக்கோங்க அந்த நேரத்துல. இதை செய்து விட்டு நீங்க துவா செய்யுங்க. நான் கடந்த வாரம் ஒரு பெரும் சோதனை வந்துருச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னாலேயே வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. எனக்கு ஒரு ஐடியாவும் தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்ப போன வாரம் உண்மையாலுமே தூக்கம் வரல. நான் அலாரம் வச்சுலாம் எந்திரிச்சு நான் தொழுகல. எனக்கு உண்மையாலுமே அந்த பிரச்சனையில தூக்கமே வரல. படுப்பேன், கண்ணை சிந்துருவேன், தூங்கிடுவேன். கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ரெண்டு மணிக்கே முழிச்சிருவேன். முழிச்சிட்டா ஃபஜ்ர் வரையும் முழிச்சே கிடந்தேன். எப்பயுமே நான் வழக்கமா வந்து ஃபஜ்ருக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் தஹஜ்ஜத் தொழுதுருக்கேன். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு நாலரை மணிக்கு எந்திரிச்சு தொழுதுருவேன். முழிச்சே படுத்திருப்பேன் ரெண்டு மணில இருந்து நாலரை மணிக்கு எந்திரிப்பேன், தஹஜ்ஜத் தொழுதேன். இப்படி ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் செஞ்சேன். அதுக்கப்புறம் நாம தான் நைட்டு தூங்காம தானே படுத்துட்டு இருக்கோம், தூக்கம் வராட்டினாலும் சரின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கே எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வாரம் செஞ்சேன். அந்த இரவு முழுவதுமே எனக்கு தூக்கமே இல்லை. போன வாரம் தான் இதெல்லாம் நடந்துச்சு. ஜும்மா அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு தான் அந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சு எனக்கு ஒரு நிம்மதியே வந்துச்சு. நான் இப்பதான் அந்த இந்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகுதான் இப்ப நான் தூங்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு போன வாரம் ஒரு பெரும் கஷ்டம், தூங்க விடாத அளவுக்கு என்னை போட்டு குடஞ்செடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை. முக்கியமா ஒரு கலிமாவை ஓதுனேன். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாருக்கும் தெரிஞ்ச கலிமா தான் இந்த கலிமாவை ஓதுனேன். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, தூக்கத்துல கண் விழித்தால் இந்த கலிமாவை ஓதிவிட்டு நீங்க துவா செய்தால் அந்த துவா மறுக்கப்படாமல் கபுலாகும்னு சொல்லி. அதே நேரத்துல கையோட நீங்க ரெண்டு ரக்காய் தொழுதா அது இன்னும் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த களிமாவை அந்த நேரத்துல ஓதி நான் துவா செய்து, இந்த களிமாக்கு எண்ணிக்கை வந்து முக்கியம் இல்லை, நான் வந்து நூறு முறை ஓதுனேன், நீங்க எவ்வளவு வேணா ஓதலாம் இந்த களிமாவை. மாஷா அல்லாஹ், இன்னைக்கு அல்லாஹுடைய கிருபையில அந்த விஷயம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அதனால நீங்களும் தகட்டு தூக்கமே இல்லாமலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த நேரத்துல கூட நம்ம வந்து தஹஜ்ஜத்தை இந்த முறையில தொழுது அல்லாஹ்விடத்துல அழுது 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 கேட்டோம்னா அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். போன வாரம் தான் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு நான் இப்ப பலன் அடைஞ்சிருக்கேன்னா, நீங்களும் உங்களுடைய விஷயங்களுக்கு இதை செய்து பாருங்க. நீங்களும் உங்களுடைய எத்தனையோ பிரச்சனை இருந்துட்டு இருக்கும், அதுக்கு இதை செய்து பாருங்க. நிச்சயமாக அல்லாஹ் பதில் கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.